மகிமையும் பெருமையும் உடையது கைசிக ஏகாதசி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அதை பத்தின தகவல்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
ரொம்ப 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 பெரிய பாக்கியம் எனக்கு இந்த கைசிக ஏகாதசி பத்தி பேசுறது. முதல்ல கைசிக ஏகாதசிக்கு ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம். பகவான் மகாவிஷ்ணுவை தவிர்த்து வேறு உபாசனை யார் பண்றாளோ அவளுக்கு என்ன கதி உண்டோ அந்த கதி எனக்கு நான் திரும்பி வரலனா ஏற்படட்டும். இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு குறுங்குடியில விசேஷமா சுவாமியினுடைய புறப்பாடு நடக்கும்.
ம்.
அங்க விரதம் இருந்து ஒருத்தர் பிரம்மராட்சஸ் வேஷம் போட்டுப்பார்.
ஓ.
நம்ம ஊர் காந்தாரா அது. இந்த சில பேர்லாம் நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்னா, சத்தியமா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்றதுக்கு நான் சத்தியமா சொல்றேன்.
ம். ம். அந்த மாதிரி. அது சரி, நான் சத்தியமா சொல்றேன்.
பெருமை கோவில் போய் இப்படி இப்படி போட்டுட்டு இப்படி பார்த்துட்டு கை கூப்பிட்டு போனா சரியா போயிட்டா. அவரை பத்தி நாம இங்க பேசிட்டு இருக்கோம். அவர் ரசிச்சு ரசிச்சு கேட்ட விஷயத்த நாம இங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
அந்த பகவான் எதை ரசிச்சானோ அதை சொல்லிட்டு இருக்கோம். அதை கேட்காம ஜனம் ஓடினே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் அந்தந்த மாதங்கள் வரக்கூடிய பல முக்கியமான நிகழ்வுகளையும் விரதங்களையும் விழாக்களையும் குறித்து apn சுவாமிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில கார்த்திகை மாதம் வரக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு வைபவத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு சுவாமிகள்கிட்ட உரையாட இருக்கிறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, எப்படி மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசி வந்து நம்ம வந்து பெரிய உற்சவமா கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு மகிமையும் பெருமையும் உடையது கைசிக ஏகாதசி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அதை பத்தின தகவல்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
ரொம்ப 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 பெரிய பாக்கியம் எனக்கு இந்த கைசிக ஏகாதசி பத்தி பேசுறது.
சந்தோஷம்.
அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா ஜென்ரலாக நம்ம நிறைய டாபிக் பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், எல்லாமே நமக்கு பகவத் விஷயம்தான்.
ம் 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 ம்
ஆனா இந்த கைசிக ஏகாதசி, அது முதல்ல நம்ம அன்பர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம் ஆ
கௌஷிக இல்லை, அது கௌஷிக இல்லை. நிறைய பேர் கௌஷிகா கௌஷிகா அப்படின்றா.
ம் ம்.
இது வந்து கைசிக.
கைசிக.
கைசிகம் என்பது ஒரு பண், ஒரு ராகம்.
ஓ சரி.
அந்த ராகம் என்ன, அதனுடையதான தமிழ் இசையினுடைய விஷயங்கள் என்ன எனக்கு தெரியல.
ம் ம் ம்
பட் ஆனா பெரியோர்கள் பரம்பரையா நமக்கு சொல்லி வைத்திருக்கிறது கைசிகி என்பதாக அந்த ராகத்திற்கு பேர் கைசிக பண்.
ம்
அதை பேஸ் பண்ணி வந்திருக்கக்கூடியதான ஒரு நாள், அதனால kaisika ekadashi.
ம். Okay okay.
இது எப்படி அப்படின்னு கேட்டா, கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி, இதற்கு kaisika ekadashi என்பதாக பெயர்.
ம். ஓ சரி. ம்
கார்த்திகை மாசம் எப்படி மார்கழி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி,
ம். ஆமா. ம் ம் ம். ஆமா
மார்கழி சுக்ல ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி, கார்த்திகை சுக்ல ஏகாதசி கைசிக ekadasi.
ஆமா. அதுக்கு முந்தினது kaisika Ekadasi. Okay okay, புரியுது. ம் ம் ம்.
இந்த வித்தியாசத்தை நாம நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். ம்
எப்படி மார்கழி வைகுண்ட ஏகாதசி அவ்வளவு முக்கியமோ,
ம்.
அதே அளவுக்கு இந்த kaisika ekadasi முக்கியம். இந்த கைசிக ஏகாதசியுடைய பின்னணியில ஒரு மிகப்பெரிய கதை ஒன்று இருக்கு.
ஓ, சொல்லுங்க சுவாமி.
அந்த கதையை நாம தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க ப்ளீஸ். ம்.
என்னன்னா, முதல்ல கைசிக ஏகாதசிக்கு ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம் திருக்குறுங்குடி திவ்யதேசம்.
ம். ம். சரி.
பாண்டி நாட்டு திருப்பதியில திருக்குறுங்குடி என்பதாக அந்த திவ்யதேசம் பிரசித்தமானது.
ம். ம். ம்.
அங்க நடந்த கதை இது. இந்த கிமு கிபிலாம் வச்சுலாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே புரியும், அதெல்லாம் கிடையாது.
சொல்லு.
இது புராண காலத்துல நடந்த விஷயம்.
ஓகே.
இன்னைக்கும் நீங்க ஒரு அதிசயம் பார்க்கலாம், உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு அதிசயம்.
ம். ம்.
சுவாமி மூலவர் சன்னிதானத்துக்கு நேர கொடிமரம் எங்க இருக்கும்?
ம்.
நேர இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
கரெக்டா? மூலவர் சன்னிதானத்துக்கு நேர கொடிமரம் இருக்கும்.
நேரா இருக்கும். ஆமா, கொடி மரம் இருக்கும். ஆமா.
அப்ப கொடிமரம் கிட்ட நீந்து இப்ப கோபுரத்துல இருந்து நீங்க நிக்கிறீங்கன்னா அந்த கொடிமரத்துல இருந்து உங்களால சுவாமியை தரிசனம் பண்ண முடியுமா? ஏன்னா இது மறைக்கும்.
மறைக்கும், மறைக்கும். ஆமா, ஆமா. கரெக்ட், கரெக்டு.
கரெக்ட் இல்லையா? முதல்ல நோட் பண்ணுங்க, திருக்குறுங்குடியில மட்டும் கொடிமரம் நகுந்திருக்கும்.
ம். சரி.
கொடிமரம் நகுந்திருக்கும்.
சரி, சரி, சரி.
அது பெரிய முக்கியமான விஷயம்.
ஓ!
இதை பேஸ் பண்ணி தான் இப்ப நான் கதை ஒன்று சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
இந்த புராண காலம் அதெல்லாம் long long ago, so long ago, nobody knows அப்படின்ற மாதிரி அது.
ம். ம்.
நம் பாடுவான் பாடுவான் நம் பாணர் குலம்னு ஒரு குலம்.
ம், ம், ம்.
அந்த பாணர் குலத்துல ஒருத்தர் பிறந்தார்.
ம்.
ஆனா பரம பக்தன்.
ம்.
இதே கார்த்திகை மாசத்துல நம் பாணநாதன் பாணர் குலத்துல பிறந்தவர் ஒருத்தர் ஆழ்வாராவே ஆயிருக்கார்.
ம், ம், ம். ஓகே.
திருமங்கை ஆழ்வாருக்கு மறுநாள் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த திருப்பாண ஆழ்வார், அவர் கதையும் நாம பார்க்க போறோம்.
ஆம். ம், ம். ஆமா.
ஏன்னா குலம் ஜாதி இதெல்லாம் பக்தியினால ரெஸ்ட்ரிக்ட் ஆகாது.
புரியுது, புரியுது.
இதை நல்லா கவனிக்கணும்.
ம், ம்.
ஒருத்தர் பக்தியினுடைய ஸ்டேட்டஸ் சுப்ரீமா இருக்கும் பொழுது பெருமாள் எல்லாரையும் விட்டுட்டு அவரை ரட்சிப்பார்.
ம். கண்டிப்பா. ஓகே. புரியுது.
இதுதான் விஷயம். இப்போ கொஞ்சம் இது டீட்டெயில்டான கதை, கொஞ்ச நேரம் நம்ம எடுத்துக்கணும்.
ம், ம்.
ஏன்னா இந்த கதையை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
Please, please. Please.
இந்த பாணர் குலத்துல பிறந்த ஒருத்தர் நல்ல பக்தியில சிறந்தவர்.
ம்.
ஆனால் அவர் திருக்கோவிலுக்குள்ள வருவதற்கு தகுதியற்றவராக வெளியிலேயே நின்று பாடுவார்.
ம். ம், ம், ம்.
வெளியில நின்று சுவாமியை தரிசிப்பார்.
ம்.
அவருக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காகத்தான் பெருமாள் துவஜஸ்தம்பத்தையே நகர்த்திருக்கான்.
ஓ!
பெருமாளை பொறுத்தவரையில எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ம், ம்.
ஒருத்தர் எதிர்த்துன்னு இன்னொருத்தரை மட்டும் பெருமாள் அனுகிரகம் பண்ண முடியாது.
முடியாது.
இவாளும் பக்தர்கள் தான், அவளும் பக்தர்கள் தான்.
ம்.
ஒவ்வொருத்தருடைய ஸ்டேட்டஸ், ஒவ்வொருத்தருடைய வழிபாடு முறைன்றது வெவ்வேறு இருக்கு. அதனால பெருமாள் எல்லாரையும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர்.
ம், ம். ம்.
இவர் என்ன பண்ணுவார்னா, ekadashi ekadashi தோறும் ஜாகரண விரதம்னு பேரு. ஏகாதசின்னா பகல்ல பட்டி இருக்கிறது மட்டும் இல்லை, ராத்திரி முழிச்சுட்டு இருக்கணும்.
ம்.
ராத்திரி முழிச்சுட்டு இருக்கணும்னா ராத்திரி ஃபுல்லா ஓடிடியில சினிமா பார்க்கறதுன்னு அர்த்தம் இல்லை.
அது சரி.
பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கு, எம்பெருமானை நினைச்சு தியானம் பண்றது.
ம்.
இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஊர் எங்கேயோ கொஞ்சம் ஒரு கிராமத்துல இருந்திருக்கு, அந்த திருக்குறுங்குடியிலேருந்து தள்ளி, அந்த மலை பிரதேச காட்டு பிரதேசம் தானே.
ம். ம்.
இவர் ஒரு ட்ரைப், ஒரு காட்டு வாழ் பழங்குடியை சேர்ந்தவர்.
ம். ம். ம்.
அவர் அங்கேருந்து கோவிலுக்கு நடந்து வருவார். வந்து அங்கே ராத்திரி முழு உள்ள உருகி பெருமாளை பார்த்து பாடுவார். காரத்தால பொழுது விடிஞ்ச உடனே பெருமாளை பார்த்து கை கூப்பிட்டு சேவிச்சுட்டு அப்படியே கிளம்பி தன்னுடைய ஊருக்கு போயிடுவார். இது ரொட்டீன். ஒரு நாள் இந்த கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி, அந்த சமயத்துல இவர் பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் தன்னுடைய ஊர்லேருந்து வர்றார்.
ம்.
வர வழியில அவரை ஒரு பிரம்ம ரக்ஷஸ் தடுக்கிறது. இந்த பிரம்ம ரக்ஷஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஒரு பிராமணன் யாகம் யஜ்ஞம் முதலான நல்ல காரியங்களை ஆரம்பிச்சு அது ஏதோ காரணத்தினால தடைப்பட்டு போய் அதுக்குள்ள அவன் இறந்துட்டான்னா அவனுக்கு நல்ல கதி கிடைக்காது.
ம். ஓ!
அவன் ராட்சசனா பிறப்பான்.
ஓகே.
ரொம்ப துன்பம் துயரம் மிகுந்த ஒரு ராட்சசனா பிறப்பான். அந்த ஜாதி ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது அந்த பிறவி அது ரொம்ப கஷ்டப்படுத்தும்.
புரியுது. ம். ம். ம்.
ராட்சசன் ஆயிட்டா என்ன பண்ண போறான்? வரவா பொருளை அடிச்சு சாப்பிட்றது அவனுக்கு வேலை.
சாப்பிட வேண்டியதுதான். ம்.
அதுக்காக தனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நரமாமிசம் கிடைச்சது அப்படின்றதுக்கோசரம் இவனை தடுத்து நிறுத்துறான். இவனோ பகவத் பக்தன், அவன் அதெல்லாம் கவலையே பட மாட்டான், யாரை பத்தியும் கவலைப்படலை. எதுக்கு யார் நீ என்னை எதுக்கு தடுத்துறேன்னா, நான் தான் பிரம்ம ராட்சச உன்னை சாப்பிட போறேன்னா. தாராளமா சாப்பிடு, எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஆனா எனக்கு ஒரு விரதம் இருக்கு, நான் ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாள் திருக்குறுங்குடி நம்பிய சேவிக்கணும், இது எனக்கு விரதம். நான் பெருமாளை சேவிக்க போயிட்டு இருக்கேன்,
ம்.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் போய் பெருமாளை சேவிச்சுட்டு நான் திரும்பி வந்துடுறேன். வந்த உடனே நீ என்ன சாப்பிடலான்னு.
ஓகே.
எங்கேயாவது நம்புறா மாதிரி இருக்கா இதெல்லாம்?
<laughs> அ, அ.
எவனான ஒருத்தன் ராட்சச வாயில விழுந்துட்டு எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடு, நான் போயிட்டு உடனே திரும்பி வந்துடுறேன்னு சொல்லுவானா?
போயிட்டு வருவானா?
சொன்னா வருவானா? நம்புற மாதிரி இருக்கா?
இல்ல, இல்ல. நம்புற மாரி இல்ல.
கிடையவே கிடையாது இல்ல?
ஆமா, ஆமா.
கரெக்டா?
ம்.
அப்போ அந்த ராட்சசன் என்ன, நீ என்ன பைத்தியக்காரன் நினைச்சுட்டியா, முட்டாள் நினைச்சுட்டியா நீ என்ன அப்படின்னா, பாருப்பா நான் சத்தியசந்தன், நீ சத்தியசந்தன் நீயே சொல்லிட்டா சரியா போச்சா?
ம். ம். ம்.
இந்த சில பேர்லாம் நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்னா, சத்தியமா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்றதுக்கு நான் சத்தியமா சொல்றேன்,
ம். ம். அந்த மாரி. <laughs> அது சரி. நான் சத்தியமா சொல்றேன். பொய் தான் சொல்றேன் அப்படின்னு.
வித்தியாசம் இருக்கோ இல்லையோ?
ஆமா.
அந்த மாதிரி இவன் சொல்றான், நான் போய்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, நிஜமாவே நான் போயிட்டு வந்துருவேன்.
ம். ம். ம்.
நோ நோ நத்திங் டூயிங், நான் நம்புற மாதிரி இல்லை, துளி கூட நம்புற மாதிரி இல்லை, I cannot accept you அப்படின்னு.
ம். ம்.
இவன் சபதம் பண்றான் தெரியுமா?
ம்.
இந்த நம் பாடுவான்னு சொல்ற இல்லையா, பாணர் குலத்துல பிறந்தவர்னு, அவர் சபதம் பண்றார்.
ம். ம். ம்.
என்ன சபதம் பண்றார் அப்படின்னு கேட்டா, பகவான் மகாவிஷ்ணுவை தவிர்த்து வேறு உபாசனை யார் பண்றாளோ அவளுக்கு என்ன கதி உண்டோ அந்த கதி எனக்கு நான் திரும்பி வரலனா ஏற்படட்டும்.
ம்.
இந்த மாதிரி வரிசையா சபதம் பண்றான்.
ம்.
உண்மையை மட்டுமே, அதாவது நான் திரும்பி வரவில்லை என்றால், ஒருத்தருக்கு பெண்ணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிச்சயம் பண்ணிட்டு கடைசியில் அந்த பெண்ணை கொடுக்க மாட்டேன்னு ஒருத்தன் கை வாங்கினான்னா அவனுக்கு என்ன கதியோ அந்த நரகம் எனக்கு வரட்டும்.
ம். ஓ!
ஒருத்தன் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு அந்த பெண்ணை அனுபவிச்சுட்டு அந்த பெண்ணை கைவிட்டான்னா அவனுக்கு என்ன கதியோ அந்த கதி வரட்டும். இப்பெல்லாம் இதெல்லாம் பாபமாவே கன்சிடரேஷனே கிடையாது.
கிடையாது. இதெல்லாம் அது வேற விஷயம். ஓகே.
இது அது கன்சிடரே கிடையாது இப்பெல்லாம்.
ம். ம். ம்.
ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணுவை தியானம் பண்ணாமல் எவன் ஒருத்தன் சாப்பாட்டே நினைச்சிட்டு இருக்கானோ அவனுக்கு என்ன கதியோ அந்த கதி.
ம்.
இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஓகே.
உங்களுக்கே சிரிப்பு வருது.
<laughs> சரி. அ, அ.
ஆமா, இது போல அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும் அந்த சபதங்கள்லாம்.
ம்.
அந்த சபதங்கள்லாம் நான் இப்ப பொதுவெளியில, அதாவது உபன்யாசங்கள்ல சொல்லுவோம், இங்க அதிகமா இருவானோ நம்ம கதையை பார்த்துட்டா போறோம்.
சொல்லும். போறோம், போறோம். ம். ம்.
இந்த மாதிரி சபதம் பண்ணினோடனே அவன் கேட்டான், என்ன நீ அப்படி நீ போனோம் போனோன்ற?
ம்.
இல்லப்பா, ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்காம இருப்பாளா?
ம்.
நாம ஜென்மாவே வேஸ்டா போயிடுது நமக்கு, நான் ஜஸ்ட் போயிட்டு வந்துடுறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்றான். அந்த ராட்சசனுக்கு இவன் பேர் நம்பிக்கை வருது.
ம். ம். ம்.
நாம சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறா, நம்மள ராட்சசனா பாக்குறான்.
நம்ப மாட்டாங்க. ஆமா, ஆமா. பரவால்ல.
அந்த ராட்சசனுக்கு இவன் பேர் நம்பிக்கை வருது.
ம்.
சரி நீ போயிட்டு வா. அவனுக்கு என்னன்னா இவ்வளவு சொல்றான் இவன், எப்படியும் திரும்பி வர மாட்டான், சரி போறது போ, நம்ம ஏதோ வேற ஆகாரத்தை தேடிக்கலாம், இவன் இவ்வளோ கெஞ்சறான், இவ்வளோ சபரம் பண்றான், வந்தா சந்தோஷம், இல்லைன்னா பார்க்கலாம் அப்படின்ட்டு சரி போடணும்.
ம். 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 ம்.
இவன் விறு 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 விறுன்னு வந்தான். வந்து பெருமாளை சேவிக்கிறான், திருப்தியா பெருமாளை சேவிக்கிறான்.
ம்.
அப்ப பெருமாளை குறித்து கைசிகி ராகத்தில் பாட்டிசைத்து பாடுகிறான்.
ம். ஓ! ஓகே. ம். ம்.
இப்பயும் கூட இந்த நாட்டுப்புற பாடல்கள்லாம் நம்ம சொல்றோம்ல, இட்டு கட்டி கூட பாடுறாள் இல்லையோ, அதெல்லாம் எங்க யார் ஓலையில எழுதி வச்சிருக்கா?
ம். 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 ம்.
மூஞ்சுக்கு வாய்க்குள்ள யார் மைக்கெல்லாம் விட்டு சார் நீங்க சொல்லுங்க இதை ரெக்கார்ட் படிக்கணும்னு சொல்ல முடியுமா?
ம்.
அழகா பாடுறான், அப்படி மெய்மறந்து பாடுறான். நம்பி உருகி போறார் பெருமாள். அது நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டதற்பின்னு அதை நம்மாழ்வார் அந்த திருக்குறுங்குடி நம்பியுடைய வடிவு அழகிய நம்பி,
ம். ம். ம்.
சுந்தர பரிபூர்ணன்.
பேரே வடிவு அழகிய நம்பி.
பேரே அதுதான், சுந்தர பரிபூர்ணம். வடிவு அழகிய நம்பி. ஓ சூப்பர். ம்.
என்ன பேரு பாருங்க.
அற்புதம். ம்.
சங்கினோடும் நேமினோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சே. அப்படியே அந்த பெருமாள் அப்படி அந்த சக்கரத்தை ஏந்தி சக்கர சங்கை ஏந்தின்னு இருக்கிறது. அப்படியே ரோசி லிப்ஸ் சப்பி சீக்ஸ்
அந்த மாதிரி அழகா
ரசிக்கிறார்.
ம் ம் ம்.
நம் பாடுவான் அற்புதமா பெருமாளை நினைச்சு பாடி பாடி உருகி உருகி ரசிச்சு அப்புறம் நாழியா எடுத்து அந்த ராட்சசனுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நான் வாக்கு தரக்கூடாது, விஷ்ணு பக்தன் வாக்கு தவறக்கூடாது.
ம். ம். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம்.
நான் ஒரு விஷ்ணு பக்தன் இல்லையா, நான் வாக்கு தவறலாமா? தவறக்கூடாது இல்ல, கிளம்புறேன்
ஓகே.
அப்படின்னு வரான். வந்தா ராட்சசனுக்கு ஆச்சரியம்.
ம்.
ஏன்னா அவன் திரும்பி வந்துட்டானே,
ம் ம் ம்.
யமன் வாயில விழுந்த எவனால திரும்பி வந்து அதுல மாட்டிப்பானா? வந்துட்டான். அப்பா உன்னுடைய உதவியினால நான் இன்னைக்கு பெருமாளை நான் சேவிச்சேன்னா, இவன் தான் என்ன, நீ அனுப்பலனா நான் சேவிச்சிருக்க முடியுமா?
ம். ம். ஆமா, முடியாது.
நீ போகக்கூடாதுன்னு என்ன சாப்பிட்டதுன்னா நான் சேவிச்சிருக்க முடியுமா?
ம் ம் ம்.
ஐயோ பெருமாளை சேவிக்கலையேன்னு ஏக்கத்தோடயே என் உசுறு போயிருக்கும்.
ம் ம்.
இப்ப எனக்கு உசுரெல்லாம் பத்தி கவலையே கிடையாது, எனக்கு அது பிரச்சனை இல்லை. பெருமாளை சேவிச்சேன், திருப்தியா சேவிச்சேன், நல்லா அனுபவிச்சேன். இப்ப என்ன வேணா நீ என்ன எடுத்துக்கோ.
ஓகே.
அவன் ராட்சசனுக்கு ஒரே ஆச்சரியம். அம்மா நீ என்ன பண்ண, ஏது பண்ண, என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தேன். அப்படின்னா இந்த ஏகாதசி உபவாசத்துடைய பலன் என்ன கேட்குறான். ஏகாதசியில பகவானை சேவிக்கிறதுனால என்ன பலன், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். இதை நம்பாடுவான் எக்ஸ்பிளைன் பண்றான். இது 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 பலன்னா, அப்ப இந்த பலனை கொடுக்குறியா எனக்கு? ஏன்னா என்னுடைய ராட்சச பிறவி நீங்கி நான் நல்ல பிறவி அடையிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு இல்லையா எனக்கு?
ம் ம்.
அதனால எனக்கு இப்படி ஒரு முடியாது. இந்த பலனை கொடுக்குறியா? முடியாது. அந்த பலனை கொடுக்குறியா? முடியாது. எதுவுமே கொடுக்க முடியாது முடியாது சொல்லிட்டே வரான். என்ன நீ எல்லாமே முடியாதுன்னு சொல்ற, எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்தியானா நானும் கரை தேறுவனும் இல்லையோ, உனக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணிடணும் இல்லையோ, நீ போயிட்டு வா, போய் பெருமாளை சேவிச்சுட்டு வா, அப்புறம் உன்னை சாப்பிட்றேன்னு சொன்னல, அப்போ நான் எனக்கு ஒரு நீ ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு அவன் கேட்ட உடனே அவன் சொன்னான், சரி என்ன வேணும் சொல்லுங்க.
ம். ம். நீ பண்ணு. Correct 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 correct. ம்.
நீ இன்னும் பாட்டு பாடினேன் பாட்டு பாடினேன்னு சொன்னீங்க, அது என்ன பாடுன?
ம். ம்.
கைசிகை ராகத்தில் பாடினேன். அப்படின்னா அந்த கைசிகை ராகத்தில் பாடின பண், இதில் டிஃப்ரென்ஸ் வெர்ஷன்ஸ் இருக்குது, நான் திருப்பி சொல்கிறேன். அந்த கைசிக மகாத்மியம் உபன்யாசத்தில் இதனுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கு, புரியுதா?
ம் ம் ம்.
அந்த ராகத்துல பாடினையோ இல்லையோ அந்த புண்ணியத்துல ஒரு பகுதி கூடன்னு கேட்குறேன்.
ஓ.
சரி தரேன்னா அதுதான் அங்க தேவதூதர்கள் வரா, எல்லாரும் வரா, மற்ற மகரிஷிகள்லாம் வரா.
ம்.
இதுல கொஞ்சம் அவனுக்கு கொடுத்தா அவன் நற்கதி ஆயிடுவான்.
ம்.
இந்த கைசிகி ராகத்துல பாடின புண்ணியத்தினுடைய ஒரு துளி கொடுத்தாலேயே அவன் நற்கதியை அடைஞ்சிருவான் அப்படின்னு சொன்ன உடனே இது என்ன அவ்வளவு விசேஷமா இருக்குன்னு எல்லாரும் பார்க்கிறா, ஆச்சரியப்படுறா.
அவர் நல்கதி அடைவான். ம். ம்.
அந்த புண்ணியத்துல ஒரு பகுதி கொடுக்குறான். உலகமே வியந்து பார்க்கிறது.
ம்.
அந்த ராட்சசனுக்கும் புஷ்பக விமானம் வருது, நம்பாடுவானுக்கு சொல்லவே வேண்டாம்.
ஓ!
அவர்கள் ரெண்டு பேருக்கும் முக்தி உண்டாருது.
ஓ! Super, super.
இவ்வளவு விசேஷம் அந்த கைசிக மகாத்மியத்தில் இருக்கு. நான் ரொம்ப சுருக்கமா சொல்லியிருக்கேன்.
ம், ம், ம்.
பல விஷயங்களை நான் கொஞ்சம் கதைக்களத்திற்காக மாற்றி இருக்கிறேன். நான் அதையே சொல்றேன், டிஸ்கிளைமர் போடுறேன்
ம், ம். ம். ம், ம். சரி, சரி.
இல்லையா?
அது பரவால்ல.
இன்னைக்கும் இந்த kaisika ekadasi அன்னைக்கு குறுங்குடியில விசேஷமா சுவாமியினுடைய புறப்பாடு நடக்கும்.
ம். ம்.
அங்க விரதம் இருந்து ஒருத்தர் பிரம்மராட்சஸ் வேஷம் போட்டுப்பார்.
ஓ!
நம்ம ஊர் காந்தாரா அது.
ஓ! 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 ஓ!
இப்போ கூட திரௌபதி அம்மன் கோவில்கள் எல்லாம் கிராமங்கள்ல காப்பு கட்டுறதுன்னா அந்த தர்மர் பட்டாபிஷேகம் கூத்து கட்டுறவாள்லாம் என்ன பண்ணுவான்னா இது பண்ணிப்பா, விரதம் இருப்பா.
ம். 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 ஆமா.
அந்த மாதிரி நம்பாடுவானாகவும் பிரம்மரக்ஷஸாகவும் அன்னைக்கு ராத்திரி நாடகம் நடிக்கப்படும் பெருமாள் முன்னாடி kaisika puranam வாசிப்பா.
ம். ஓ! ஓ!
சுவாமி ராமானுஜருடைய பிரிய சிஷ்யரான பராசர பட்டர், அந்த பராசர கூரத்தாழ்வானுடைய குமாரர், ராமானுஜருக்கு பிரிய சிஷ்யர் கூரத்தாழ்வான், கூரத்தாழ்வானுடைய குமாரர் பிள்ளை பராசர பட்டர். அந்த பராசர பட்டர் கைசிக மகாத்மியத்துக்கு ஒரு அற்புதமான வியாக்கியானம் பண்ணியிருக்கார்.
ம், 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 ம்.
இது பெருமாள் வராக பெருமாள் இந்த விஷயத்தை பூமி தேவி கிட்ட பேசுறார். இந்த சரித்திரத்தை பெருமாள் சொல்றார்,
ஓகே. பெருமாளே, வராக பெருமாளே.
பெருமாளே சொல்றார் இந்த கதையை மகாலட்சுமிக்கு.
ஓகே. ம், ம், ம்.
எவ்வளவு பெரிய கதை இந்த கைசிகி பண்ணினுடைய பெருமையை, கைசிக ஏகாதசியினுடைய பெருமையை அன்றைய தினத்துல சுவாமி தரிசனம் பண்றதுனாலயோ இந்த புண்ணிய சரித்திரத்தை நாம் நினைக்கிறதுனாலயோ நமக்கு கிடைக்கக்கூடிய மகாபாகியத்தை பெருமாள் சொல்றார்.
அற்புதம், அற்புதம். ம். ஓ! சரி.
அவ ரெண்டு பேரும் நல்ல கதி அடையிறா.
ம். ஓகே.
அதனால அன்னைக்கு ராத்திரி முழுக்க திருக்குறுங்குடியில ரொம்ப விசேஷமா இருக்கும், ரொம்ப விசேஷமா இருக்கும். ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஜெக ஜெக ஜெகஜோதியா இருக்கும்.
ம்.
ஊர்ல எல்லாரும் அதை ரசிப்பா, எல்லாரும் அனுபவிப்பா.
ஓ!
நிறைய பேர் வந்து அதை என்ஜாய் பண்ணுவான். இப்ப இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல ஆசை இருந்தா, டான்ஸ்ல ஆசை இருக்கிறவாள்லாம் இருக்காளே, அவள்லாம் கூட வந்து அதை என்ஜாய் பண்ணுவாள், அந்த ப்ரோக்ராம்லாம் பண்ணுவாள்.
ம். ம், ம், ம்.
கோவில் மூலமா இந்த நாடகம் அங்க புராணத்தோட படிக்கப்படும் பொழுது அதை நடிக்கிறவர் விரதம் இருப்பார்.
ஓ!
அவ பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு இருக்காவ. அவன் நம்பிதாசர்கள் அவள்லாம்.
ஓகே, ஓகே. ஓ! Super, super.
ம். ம்.
அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல kaisika ekadasi அன்னைக்கு பெருமாளுக்கு கற்பூர படியேற்றம், அப்படியே அந்த பச்சை கற்பூரத்தை படியில தூவி அது பெருமாள் ஒவ்வொரு படியா இறங்குவா.
ஓ! ம். ம்.
அரையர்கள் அது பெருமாளுக்கு கட்டிய சொல்லுவா, எச்சரிக்கை சொல்லுவா, திருவந்திக்காப்பு ஆலத்தி வழிப்பா.
ம். ம். ம்.
kaisika ekadasi அன்னைக்கு பெரிய பெருமாள்.
ம். ம்.
எல்லா விஷ்ணு கோவில்கள்லையும் கைசிக dvadasi மறுநாள், அந்த dvadasi அன்னைக்கு இந்த கைசிக மகாபுராண பாராயணம் பண்ணுவான்.
ம். ம். நான் கைசிக ஏகாதசின்னு மட்டும்தான் சொன்னேன்.
<laughs>
அற்புதமா வந்து அந்த அந்த கதைகளோட அற்புதமாக சொல்லிட்டீங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா ஏகாதசிக்கும் விரதம் இருக்கிற மாதிரி அன்னைக்கும் நம்ம விரதம் இருந்து ராத்திரி விழித்திருக்கணும், அவ்வளவுதான் இல்லையா?
ஆம், சாகரண விரதம் பகவத் சந்நிதியில சேவிக்கணும்.
ம்.
எல்லா ஏகாதசிக்கும் முழுமையான விரதம் இருக்க முடியலைன்னா கூட kaisika ekadasi அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம். விசேஷம். ம்.
அதுக்கும் மேல எப்பொழுதுமே எல்லாருக்கும் எக்ஸம்ஷன் உண்டு. முடியாதவர்கள் அப்படின்னு கேட்டா சார் எல்லா விதத்திலையும் சொல்றேன், ekadashi அன்னைக்கு முழு அரிசி சோறு கம்ப்ளீட்டா விலக்கணும்,
ம். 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 புரியுது.
அது நிச்சயம்.
ஓகே.
மறுநாள் அந்த dvadasi, அந்த புண்ணிய காலம், அது ரொம்ப விசேஷமானது.
ம். ம். ம்.
அது விஷயம். யாருக்கெல்லாம் முடியுமோ ஸ்ரீரங்கத்துக்கோ அல்லது திருக்குறுங்குடிக்கோ போய் kaisika ekadasi அன்னைக்கு சேவிங்கோ.
ம். ம்.
கோவிலே இருந்துட்டா ஜாகரண விரதம் தான்,
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதை எடுத்து.
ஆமா. ம்.
அதே மாதிரி எல்லா கோவில்கள்லையும் மறுநாள் காலத்துல கைசிக மகாத்மியம் புராணம் பட்டணம் பண்ணுவா, புராணம் படிப்பா, உட்காந்து எல்லாரும் படிங்க, கேளுங்க.
ம். ம். சரி.
அதெல்லாம் இப்போ எனக்கு கொஞ்சம் வருத்தம். இவ்வளவு தூரம் நீங்க என்ன ரசிச்சீங்க இல்லையா, என்னுடைய வருத்தத்தை நான் இங்க ரிஜிஸ்டர் பண்றேன்.
ம். ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த மாதிரி புராணங்கள் மகாத்மியங்கள் படிக்கப்படும் பொழுது ஒருத்தர் கூட அங்க உட்காந்து கேட்கறது இல்லை. பெருமை கோவில் போய் இப்படி இப்படி போட்டுட்டு இப்படி பார்த்துட்டு கை கூப்பிட்டு போனா சரியா போயிட்டா. அவரை பத்தி நாம இங்க பேசிட்டு இருக்கோம். அவர் ரசிச்சு ரசிச்சு கேட்ட விஷயத்த நாம இங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அந்த பகவான் எதை ரசிச்சாலும் அதை சொல்லிட்டு இருக்கோம். அதை கேட்காம ஜனங்க ஓடினான்னு அர்த்தம். அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க எல்லாரையும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நேயர்களே, இந்த ஆண்டு வந்து kaisika ekadasi டிசம்பர் 2ஆம் தேதி வருகிறது. அந்த நாளில் நாம் வந்து சுவாமிகள் வழிகாட்டினபடி எல்லா விரதங்களையும் நம்ம மேற்கொண்டு வழிபாடுகளை செய்து பல நலன்களை பெறுவோம். இது குறித்து இன்னும் உங்களுக்கு நிறைய தகவல்கள் தேவை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிங்க. நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சுவாமிகள்கிட்ட கேட்டு பதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சுவாமி, நன்றி.
நமஸ்காரம்.